Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலேயும் கூட நம்ம என்ன செய்கிறோம்னா, நிறைய பேர் ஆசீர்வாதம் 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 தேடிட்டே தெரியுறாங்க. நன்மை வேணும் நன்மை வேணும் நன்மை வேணும்னு சொல்லி நிறைய இடத்துல போய்கிட்டே இருக்கிறோம். எப்போ நன்மை நடக்கும் நமக்கு, எப்போ நன்மை நடக்கும் இப்படியே சொல்லி ஓடிக்கிட்டே இருக்கோம். நமக்கே புரியலைல்ல, என்ன நம்மக்கிட்ட என்ன நடக்குது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாமல் நிறைய என்ன செய்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அது எங்கன்னு நமக்கு புரியலை. ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு சொல்லி பார்ப்போமா? நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21வது வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நாவின் அதிகாரம். அப்ப அந்த நாவின் பிரியப்படுகிறவங்க என்ன செய்வாங்க, அதன் கனியை புசிப்பாங்க அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலகட்டத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து நிறைய என்ன செய்றாங்க, நிறைய மக்கள் தங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன செய்றாங்க, நிறைய ஜோசியர், அப்புறம் இந்த மாந்தரிகம், அந்த மை சொல்றவங்க, குறி சொல்றவங்க, இப்படியெல்லாம் தேடி போறாங்க. எங்களுக்கு நமக்கு நல்ல நேரம் எங்கேருந்து வருது, இப்போ நல்ல காலம் வந்துருச்சா, இப்போ மாரி காலம் வந்துருச்சா, கோடைக்காலம் வந்துருச்சா, குளிர்காலம் வந்துருச்சா, மழைக்காலம் வந்துருச்சா, நமக்கு நல்லது நடக்கும் நல்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் என்ன செய்றாங்க, காலகட்டங்களை வைத்து ஒவ்வொருத்தரையும் தேடி சாஸ்திரிகளையும் என்ன செய்றாங்க, சோசியர்களையும் தேடி தேடி போயிட்டு இருக்காங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, நமக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு, அதுல பிரியப்படுகிறவங்க என்ன செய்வாங்களா, அதனுடைய கனியை புசிப்பார்கள் அப்படின்னு. அப்ப நமக்குள்ளதான் என்னது நல்ல கனிகள் இருக்கிறது. அப்ப நம்மளுடைய நாவின் அதிகாரத்துல எல்லாமே இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த வேதம் தான் என்ன செய்யுது, இந்த உலகத்திலேயே இந்த சத்தியம் மட்டும்தான் அண்ட சராசர உலக அனைத்து ஜனங்களுக்கும் வழிகாட்டியா திகழ்கிறது இந்த ஒரே புத்தகம் தான். எத்தனையோ சாஸ்திரிகள், எவ்வளவோ வான சாஸ்திரிகள், எவ்வளவோ என்னென்னமோ எழும்பியிருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாமே என்னது எங்க இருந்துன்னா இந்த வேதத்தின் சட்டத்திலிருந்து தான், இந்த வேத வார்த்தையிலிருந்து தான் எல்லாமே பிறந்திருக்கு. அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால வேதத்தை புரிந்திருக்க நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய நாவுல தான், உங்ககிட்ட தான் ஆசீர்வாதம் இருக்கு. நன்மையான கனியை நீங்க புசிக்க வேணும்னா நீங்க நல்லவராகிய கிறிஸ்துவை உங்களாக்கி கொண்டு, தனதாக்கி கொண்டு, உங்களுடைய நாவின் வார்த்தையின்படியே நீங்க வந்து என்ன செய்யுங்க, ஆசீர்வாதமானவைகளை பேசி ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. அப்ப வேதத்திலிருந்து இப்படி இருந்த ஒரு மனிதனை குறித்து நம்ம பார்க்கலாமா? பார்க்கும்போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம். அந்த அதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, எலியா வந்து என்ன செய்றார், எலியா தீர்க்கதரிசியை பார்த்து நம்ம அவரை பற்றி நமக்கு நல்லா அந்த சபையில நிறைய கேட்டிருப்போம், அவரை பற்றிய நம்ம நிறைய காரியங்களை நம்ம என்ன செஞ்சிருப்போம், வாசித்திருப்போம். ஆனால் வந்து என்னென்ன வாழ்க்கையில வந்து அப்பியாசப்படுத்தத்தான் இல்லாமல் இருந்திருப்போம். அந்த 17ஆம் அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, பாத்தீங்களா, இந்த எலியா வந்து யாருன்னா, யாக்கோபு எழுதின நிருபத்துல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, அவன் வந்து எலியா நம்மை போல பாடுள்ள ஒரு மனிதன். அப்ப எலியா வந்து ஒரு ஒரு வித்தியாசமெல்லாம் கிடையாது. அவர் நம்மை போலதான், நம்மளை போலவே ஒரு பாடு நிறைந்த மனிதன். அவருக்கும் என்ன இருந்துச்சு? அவருக்கும் பசி இருந்துச்சு, பயம் இருந்துச்சு. அவருக்கும் எந்த நம்மளை போலயே எல்லா காரியங்களும், இந்த உலகத்தினால் வருகிற பயங்கள், திகில்கள், பிரச்சனைகள், பசி, போராட்டம் எல்லாமே அவருக்கும் இருந்துச்சு. அவர் வந்து அவருக்குள்ள வந்து அவர் தீர்க்கதரிசியா இருந்தாலுமே அவர் நம்மை போலயே பாடுள்ள மனிதனாக இருந்தார். ஆனாலும் அவர் என்ன செஞ்சாராம்? கருத்தாய் ஜெபம் பண்ணினார், தேவனுடைய ஆவியை பெற்றாராம், பெற்றிருந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. லூக்கா 1:17 கூட எலியாவின் ஆவியுடையவனாய் அப்படின்னு சொல்லி யோவானை குறித்து என்ன சொன்னாங்க? சாட்சி கொடுத்தாங்க. அப்ப எலியாவின் ஆவி வந்து ஒரு பிரத்யேகமான ஆவியா இருக்கிறதுக்கு, வருகிற காரியங்களை நல்லா அப்படியே முழங்கி சொல்லுகிறதற்கு காரணம் என்ன? பரிசுத்த ஆவியினால் அவர் நிறைந்திருந்தார். காரணம், அவர் நம்மை போல பாடுள்ள மனிதனாய் இருந்து கருத்தா என்ன செய்தார்? தேவனை நோக்கி என்ன செய்தாராம்? ஜெபம் பண்ணுகிறார். அப்ப ஜெபம் பண்ணுகிற ஒரு மனிதனுக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி வந்து நிழலிடுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் என்ன செய்யுங்க, நம்மளும் என்ன செய்யலாம்? ஜெபிக்கிறவங்களா நீங்க மாறும் பொழுது உங்களுக்குள்ளே என்ன செய்யும்? எலியாவின் ஆவி உங்களுக்குள்ளே வந்து நிரப்பும். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் என்ன சொல்றாரு? அழகா சொல்றாரு, என் வாக்கின்படியே அன்றி நான் சொன்னாதான் என்ன செய்யும்? திருப்ப மழை வரும். அவர் என்ன செய்றாரு? என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பாக நிற்கிற நான். அப்ப கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நம்ம நாவிலிருந்து என்ன சொன்னாலும் நடக்கும். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் ஆபிரகாமை பத்தி, நீ யாரை ஆசீர்வதிக்கிறாங்க அவங்கள நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். யாரை நீ சபிக்கிறீங்களோ அவங்கள சபிப்பேன்னு சொல்றார். ஏனென்றால் கர்த்தர் அவர்களோடு தங்கி இருக்கிறார். அப்ப எலியா வந்து விசேஷித்த ஆவியை பெற்றவனா இருந்தபடினால அவர் அழகா தெரியும், நம்மளோடு இருக்கிறவர், நம்மளோடு பயணிக்கிறவர், உண்மையும் நீதி உள்ள ஆண்டவர். அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னானா அது நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை வந்து தனதாக்கி வைத்திருந்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோம்? நம்ம ஜெபிக்கிறோம், ஃபாஸ்டிங் இருக்கிறோம், நம்ம என்ன செய்றோம்? ஆண்டவர் பிரியமா இருக்கிறோம், இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கிறோம். ஆனாலும் உலக கவலை நம்மளை என்ன செய்யுது? அப்பப்போ வந்து நம்மளை வந்து நம்ம பண்ணின ஜெபத்தெல்லாம் ஆஃப் பண்ணிடுது. அதாவது எப்படின்னு சொன்னா, நம்ம வந்து அப்பதான் நம்ம என்ன செய்வோம், ஒரு ட்ரைனிங் மாதிரி வந்து நம்ம ஜெபிக்கிறதுக்கு ரொட்டீன் வாழ்க்கைக்கு நம்ம வந்திருப்போம். ஆனால் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை பூகம்பம் போல வந்த உடனே நம்ம எடுத்த தீர்மானம் எல்லாம் புஸ்வானம் போல போயிருது. அப்போ போனால் நம்ம என்ன செய்ய முடியாது? எலியாவின் ஆவியை பெற்றுக்கொள்ள முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ நமக்கு ஆசீர்வாதம் வேணும் என்றால் எலியாவை போல நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். எலியாவை போல ஜெபிக்கிறவர்களாக இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு இருப்பார். அவர் நம்மளோடு இருக்கும் பொழுது என்ன செய்யலாமா? நம்ம என்ன செய்யலாம்? ராஜாவை பார்த்து அவர் முழங்குனது சாதாரண மனுஷனை பார்த்து இல்ல, அந்த தேசத்தினுடைய ராஜா ஆகாப்பு கிட்ட போய் நின்று சாதாரணமா சொல்றாரு. நம்ம போய் முதலமைச்சர்கிட்ட நின்று சொல்ல முடியுமா? இல்ல வேண்டாம், ரொம்ப வேண்டாம். நம்ம ஏரியாவில் இருக்கிற அந்த கவுன்சிலர்கிட்ட போய், அந்த வார்டுக்கு கவுன்சிலர்கிட்ட போய் நான் சொல்றபடி தான் நடக்கும், பார்த்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏனென்றால் அவங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம என்ன செய்ய மாட்டோம்? வாயே திறக்க மாட்டோம். ஆனால் ஆண்டவருடைய ஆவியை பெற்ற, அபிஷேகத்தை பெற்ற நம்ம வாயை திறந்துட்டோம்னா நான் சொல்றதுபடி தான் நடக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம முழங்குறவர்களாய் காணப்பட வேண்டும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அவர் சொன்னாரு, அதன்படியே நடந்துச்சு. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில, நம்ம வாழ்க்கை பயணத்துல கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். அதனால நம்ம பிள்ளைகளை பார்த்து நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று சொல்லலாம். அப்ப நம்ம பிள்ளைங்களுடைய ஆசீர்வாதம் யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய நாவில இருக்கு. ஹல்லேலூயா. நம்ம குடும்பத்தின் ஆசீர்வாதம் யார் கையில இருக்குன்னா நம்ம கையில தான் இருக்கு. நான் பெரியவனாவே பெரிய காரியங்களை செய்வேன் என்று நீங்க சொல்லலாம். ஒரு இடத்துல வந்து சவுல் வந்து என்ன செய்வாரு? தாவீதை பார்த்து, தாவீது உன்னை நான் இந்த மாதிரியெல்லாம் ஆண்டவர் என் கையில் ஒப்பு கொடுத்தாரு, ஆனாலும் நான் உங்களை ஒன்றுமே செய்யலை, பார்த்துக்கிட்டீங்களான்னு சொல்லும் பொழுது அப்போ சவுல் வந்து தாவீதை பார்த்து சொல்வார், நீ மென்மேலும் பலப்படுவாய், நீ வந்து என்ன ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று சொல்லி அவர் சொல்வார். அப்போ பார்த்தீங்களா, அந்த வாக்கின்படியே என்ன செஞ்சார்? தாவீது மென்மேலும் பலப்பட்டார், ஆசீர்வாதமாக இருந்தார், ராஜரீக அபிஷேகத்தை பெற்றார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, நம்ம யாரையாவது வாயை திறந்து செல்லும் பொழுது அவங்க ஆசீர்வதிக்கப்படுகிறாங்களா? அவங்களுடைய வியாதி குணமாகிறதா? அவங்க பிரச்சனை தீருகிறதா? நீங்க சோதித்து பாருங்க. கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கிற நான் அதே மாதிரி நம்மளால சொல்ல முடியுமா? நம்ம அப்படி சொல்லணும். அருமையான தெய்வ பிள்ளைகளை, அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. நம்ம ஆசீர்வாதம் வேற எங்கேயுமே இல்லை. நம்ம வீட்டில் ஒரு கஷ்டம் நடக்குதா, அதுக்கு காரணம் யாருன்னு நம்ம தான் களப்படி செல்லணும். நம்ம நாவினாலேயே என்ன செஞ்சிருப்போம், நிறைய காரியங்களை கோபத்தில் அள்ளி வீசியிருப்போம். அது பின்னாடியே நம்மளை பின்தொடரும். எதை வேணாலும் அள்ளிடலாம், ஆனால் நம்ம வார்த்தைகளை மட்டும் அள்ளவே முடியாது. எதை கீழே கொட்டிட்டோம்னா நம்ம அள்ளிடலாம், திருப்ப வார்த்தைகளை மட்டும் நம்ம நிறைய விட்டுட்டோம்னா அந்த வார்த்தைகளை திரும்ப அள்ள முடியாது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால ஆசீர்வாதமான வார்த்தைகளை நீங்கள் நாவினால நீங்கள் அறிக்கையிடுங்க. நமக்கு நம்ம வாழ்கிறதுக்கும் நம்ம கையில் நம்மளுடைய நாவு தான், நமக்கு சாவுறதுக்கும் நம்மளுடைய நாவு தான். அப்போ வாழ்ந்திருக்க ஜீவன், நம்ம மரணமும் ஜீவனும். அப்போ உயிராய் உயிர்ப்பிக்கிறதும் அது சாவுறது ரெண்டுமே என்னது நம்மளுடைய கரத்தில் தான் இருக்குது, நம்மளுடைய நாவில் தான் இருக்குது. அப்போ அதனால பிள்ளைகளை பார்த்து ஆசீர்வதிங்க, குடும்பத்தை கணவரை பார்த்து, மனைவியை பார்த்து, மற்ற நண்பர்களை பார்த்து, பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் பார்த்து, சக வீடு, அக்கம் பக்கத்து வீடு எல்லாத்தையுமே ஆசீர்வாதமான வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏனென்றால் நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் அவர் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். திருடன் தான் திருடுறது, கொல்றது, அழிக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்களை வைக்கிறது திருடனுடைய வேலை. நம்ம ஆண்டுடைய வேலை என்னன்னா அவர் வந்து உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அப்போ அந்த உயிர்ப்பிக்கிற தேவனுடைய வல்லமை நமக்குள்ளே இருக்கும்போது யாரை பார்த்தாலும் நீங்கள் போகிற இடத்துல நீங்கள் சந்தோஷமா இருங்கள் என்று சொல்லுங்க. ஆண்டவர் தான் சொல்றாரு, ஒரு வீட்டுக்கு நீங்க போகும்போது அந்த வீட்டுக்கு சமாதானத்தை கூறு என்று. அப்ப நம்ம நாவினால் அவங்களுக்கு சமாதானமான வார்த்தைகளை கூறும்பொழுது அந்த வீட்டுக்கு சமாதானம் வரும். அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால நம்மளுடைய நாவை நம்ம பயன்படுத்தி நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும், நம்முடைய குடும்பத்தினர் ஆசீர்வதிக்கணும், நண்பர்களை ஆசீர்வதிக்கணும், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களை ஆசீர்வதிக்கணும். வாழ்ந்து செழித்து சுகித்து இருக்கும்படி ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த தீர்க்கதரிசி எலியாவை கூட நீங்க பார்க்கும் பொழுது எலியா என்ன சொல்வார் அப்படின்னா, அவர் வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே ராஜாவுக்கு கோவம் வந்துடும். அதனால் ஆண்டவர் என்ன சொல்வார், நீ இனிமேல் இங்கே இருக்க வேணாம், நான் சொல்கிறது வரைக்கும் நீ வந்து என்னது கேரீத் ஆற்றங்கரையில் போய் நீ அங்கே போய் ஒளிந்துரு, நீ போ சொல்லி சொல்லிடுவார். அவர் அங்கே போவார். அங்கே போய் அந்த அதிகாரத்தை நீங்கள் ஃபுல்லாக 17ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் அந்த தண்ணி என்னது மழை இல்லாதனால குளம் குட்டைகள் எல்லாமே வற்றி போயிடும். இவர் போய் குடிச்சிட்டு இருந்த அந்த ஆறும் வற்றி போயிடுச்சு. அப்புறம் ஆண்டவர் வந்து சாரிபாத்துக்கு போ அப்படிம்பாரு. அங்கே போவார். அங்கேயும் போன உடனே பார்த்தீங்கன்னா அங்கே போன உடனே அவங்க என்ன செய்வார், அந்த விதவை வந்து விறகு பொறுக்கிக்கிட்டு இருப்பா. விறகு பொறுக்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்கள கூப்பிட்டு எனக்கு கொஞ்சம் தண்ணி குடேன்னு கேட்பார். அந்த அம்மா சரின்னு சொல்லிட்டு உடனே போய் தண்ணி எடுக்க போவாங்க. தண்ணி எடுக்க போன திருப்பி ஒருக்க அந்த போனவங்களை தண்ணி எடுத்துட்டு வரங்குள்ள திருப்பி ஒருக்க கூப்பிட்டு எனக்கு ஒரு அப்பம் கொடு அப்படி, அப்பம் சுட்டுட்டு வா அப்படின்னு. கொஞ்ச நாள் இது இருக்கா யோசித்து பாருங்க. சும்மா தண்ணி குடிக்க போன மனுஷன் தண்ணி குடிச்சிட்டு பேசாமல் இருக்காம எனக்கு ஒரு அப்பம் சுட்டுட்டு வா அப்படின்னு. உடனே இந்த அம்மா இதை நம்மள யோசித்து பார்ப்போம். அந்த அம்மா பாவம் அதுக்கு அவருக்கு விளக்கமெல்லாம் சொல்லுது, இல்லையா எனக்கு கொஞ்சம் ஒரு பிடி மாவு தான் எனது பானையில் இருக்குது, கொஞ்சோண்டு எண்ணெய் தான் இருக்குது, இதை நானும் என் மகனும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், சுட்டு சாப்பிட்டுட்டு நானும் என் பையனும் சாக போகிறோம், நாங்கள் அவ்வளோதான், எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, முடிஞ்சு போச்சு அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, நீ அப்பம் சுட்டு நீ என்ன செய், முதல் இதை எனக்கு கொண்டு வா, நான் அதை சாப்பிடணும் அப்படின்னு. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அவர் வாக்கின்படியே ஜீவனை கொண்டு சொல்லி, அதாவது அவளும் என்ன சொல்றா, உங்களுடைய ஜீவனை, கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், நாங்கள் சாப்பிட்டு உண்மையாகவே அவ சத்தியம் பண்றா, சத்தியமா என்கிட்ட எதுவுமே இல்லையா, நாங்கள் என்ன செய்ய போறோம், நானும் என் பையனும் இதை சாப்பிட்டுட்டு நாங்கள் சாக போறோம் அப்படின்னு. உடனே அவர் என்ன சொல்றாரு, அதுக்கு 13ஆம் வசனத்துல, அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படியே. அல்லேலூயா. இதுல முக்கியம் என்னன்னு சொன்னா, உன் வார்த்தையின்படியே. அவ தான் என்ன சொல்றா, ஒரு பிடி மாவு இருக்குன்னு சொல்றா, கொஞ்சம் எண்ணெய்ன்னு சொல்றா. அப்ப நீ தான் சொன்ன கொஞ்சோண்டு மாவு இருக்கு, கொஞ்சம் எண்ணெய் இருக்கு அப்படின்னு. அப்ப இதை வச்சு நீ முதல்ல நீ சுடு, நீ சுட்டு முதல்ல எனக்கு கொண்டு வா, அதுக்கப்புறம் நீயும் உன் பையனும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. அப்ப உன் வாக்கின்படியே நீ என்ன இருக்குன்னு சொன்னையோ அதுதான். அப்ப நம்மகிட்ட என்ன இருக்குன்னு நம்ம நாவினால் அறிக்கை இடும் பொழுது அந்த அறிக்கையின்படியே தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த விதவை தாய் என்ன சொல்றா, நான் கொஞ்சம் தான் இருக்குன்னு அவ சொன்னா, அவ சொன்னதுபடியே அதே மாதிரி இவர் சொன்னதுபடியே அந்த அம்மா போய் என்ன செஞ்சு முதல் அடைய முதன்மையானதை கொண்டு வந்து அந்த ஊழியக்காருக்கு கொடுத்துருச்சு. முதல்ல கொடுத்த உடனே அந்த அம்மா நினைக்கல, நம்மளே வந்து கொஞ்சோண்டு வச்சிருக்கோம், இந்த ஆள் தண்ணி கேட்டாரு, நான் தண்ணியை கொடுத்தேன், அதுக்கப்புறம் என்னன்னா சும்மா நம்மளே ஒண்ணுமே இல்லாம இருக்கோம், நம்மகிட்ட வந்து அது கூட இது கூடன்னு கேட்கிறாரேன்னு அவங்க விசனப்படல. அருமையான தேவ பிள்ளைகளை, அவங்க என்ன செஞ்சாங்க, உடனே வந்து அந்த தேவ மனிதனுக்கு கீழ்ப்படிந்து தான் முதல் அடையை கொண்டு போய் அந்த ஊழியக்காரராகிய எலியாவுக்கு கொடுத்த உடனே எலியா அதை சாப்பிட்டுட்டு என்ன செய்றாரு, இந்த பஞ்சகாலம் முழுவதும் நீயும் உன் பையனும் உயிர் சாப்பிட்டுட்டு நீ எல்லா நாளும் நீங்கள் என்ன செய்வீங்க, நீங்கள் உங்களுக்கு பஞ்சங்கிறதே தெரியவே தெரியாது, நீ உனக்கும் பையனுக்கும் மாவும் எண்ணெயும் குறைந்தே போகாது, உன்னுடைய மாப்பி செய்கிற தொட்டியும் எண்ணெயும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி அவங்களை ஆசீர்வதிக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, பார்த்தீங்களா, நாவு வந்து ரொம்ப முக்கியமானது. அப்போ அந்த மாவும் என்ன செய்யலை, பொய் சொல்லலை, என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குன்னு. அந்த அவர் சொல்றாரு, நீ சொன்னதுபடியே, அப்போ உன்னுடைய வாக்கின்படியே சொல்றாரு. நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு ஆண்டவர் கேட்டா நம்மகிட்ட இருக்கிறது உள்ளதை அப்படியே சொல்ல வேண்டும். அப்ப அந்த நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையா எதுவுமே இருந்துடக்கூடாது. உன் வாக்கின்படியே தான் இவர் எலியா சொல்வாரு. அப்ப அந்த அம்மா மாத்தி மாத்தி கீத்தி பேசி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன செஞ்சிருக்கும், ஆசீர்வாதம் தடைப்பட்டிருக்கும். அதனால உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அம்மா உள்ளபடி அவங்க என்ன செஞ்சாங்க, அப்படியே உண்மையே சொன்னாங்க. அவங்க உண்மையை சொன்னபடினால எலியா என்ன செய்றாரு, அவங்களை ஆசீர்வதித்து பஞ்சகாலம் முழுவதும் இந்த விதவ தாயும் அவங்க மகனும் அப்பத்துக்காகவும் எதுக்காகவும் அவங்க இறந்து தெரியாதபடி என்ன செய்வாங்க, சாப்பிட்டு அவங்க ஆசீர்வாதமாக இருந்தாங்க என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால நீங்களும் உங்க வாக்கு வந்து எப்பொழுதுமே எப்படி இருக்கணும், சுத்தமானவைகளாக இருக்கணும், உண்மை உள்ளவர்களாக இருக்கணும், தேவனுக்கு முன்பாக கரைதிரையற்றதாக இருக்க வேண்டும், உள்ளதை உள்ளதென்று சொல்ல வேண்டும். அந்த நம்முடைய நாவின் வார்த்தையின்படியே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். அதனால மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு. அந்த அதிகாரத்தின்படி வாழ கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. நம்மகிட்ட உண்மையை கட்டளையிடுவாராக. அவருடைய நீதியின்படி நடக்க கர்த்தர் அருள் புரிவாராக. நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கின்ற உம்முடைய வார்த்தை சொல்லுது. அவனவன் அதன் நன்மையினால் கனியை புசிப்பான் வருகிறது என்று வேதம் சொல்லுதப்பா. அந்த வாக்கின்படியே நன்மையை புசிப்பதற்கு ஆண்டவரே அவங்க அவங்க நாவை பயன்படுத்த கிருபதாங்க. ஜெபிக்கிறவங்களா மாற்றுங்க. அந்த விதவை தாய் உண்மையை சொல்லதுபடியே அவங்க வாக்கின்படியே அவங்க அறிக்கையிட்டாங்க. ஆலேலூயா. அதன்படியே அவங்க வாழ்ந்தாங்க ஆண்டவரே. அதே போல உம்முடைய பிள்ளைகள் தங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை உண்மையோடு ஆண்டவரே சொல்லி தேவ சமூகத்தில் சொல்லி அவங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவரையும் தகுதி உள்ளவர்களாய் மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.